அனைவருக்கும் வணக்கம். எனது ஆய்வுக் கட்டுரையினுடைய தலைப்பு பாணர்களை ஆற்றுப்படுத்தும் விருந்தோம்பல். பொருந்தராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை என்னும் பத்துப்பாட்டு இலக்கியங்களில் பாணர்களை ஆற்றுப்படுத்தக்கூடிய நிகழ்வுகளையும், அதாவது மன்னர்களும் மன்னனை போன்று மக்களும் வழிப்போக்கர்களாக வருகின்ற பாணர்களையும் விரலியர்களையும் கூத்தர்களையும் எவ்வாறு ஆற்றுப்படுத்துகின்றனர் என்ற ஆய்வு கருத்தை மைய மையமிட்டே இவ்வாய்வுக் கட்டுரை அமைகின்றது. விருந்தோம்பல், குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் என்னும் சொற்கள் திறவுச் சொற்களாக இவ்வாய்வுக் கட்டுரையில் கையாளப்பட்டுள்ளது. பண்டைய தமிழர்களின் வாழ்வியல் நிகழ்வுகளை எடுத்துக்கொண்டோம் என்றால் ப பாட்டும் தொகையும் என்பது சிறப்புமிக்கது. பாட்டு என்பது நமது பத்து பாட்டை குறிப்பிடுவதாகும். தமிழ் மக்களின் சமயம், பண்பாடு, காதல், வீரம், கொடை, ஒழுக்கம், மனிதநேயம், ஈகை, விருந்தோம்பல், அரசியல், பொருளாதாரம் மற்றும் சமூகம் சார்ந்த வாழ்வியல் நிகழ்வுகளை பத்துப்பாட்டு தெளிவாக எடுத்துரைக்கின்றது. அவர்களது வாழ்வியல் செய்திகளுள் விருந்தோம்பல் என்பது எத்தகு தொன்மை வாய்ந்தது என்பதும், அத்தகு தொன்மை வாய்ந்த செயலான விருந்தோம்பலின் மாண்புகளையும், மன்னர்கள் கொண்ட மேற்கொண்ட விருந்தோம்பலையும் மக்கள் மேற்கொண்ட விருந்தோம்பலையும் எடுத்துரைப்பதே இவ்வாய்வுக் கட்டுரையின் நோக்கமாகும். இவ்வாய்வுக் கட்டுரையானது விளக்கமாக எடுத்துரைப்பதனுடைய காரணமாக விளக்கமுறை அணுகுமுறை பின்பற்றப்பட்டுள்ளது. விருந்தோம்பலினுடைய சிறப்பு. விருந்தோம்பல் என்றால் விருந்து என்ற சொல்லுக்கு புதுமை என்பது பொருளாகும். நண்பரும் அல்லாத உறவும் அல்லாத எவர் என்று அறியாத ஒருவருக்கு பசி துன்பத்தால் வருகின்றவர்களுக்கு நாம் உணவு கொடுத்து அவர்களினுடைய பசியை போக்குவதே விருந்தோம்பலாகும். இங்கு எவ்விதமான எதிர்பார்ப்பும் இல்லாத உணவு பரிமாற்றம் மட்டுமே, அதாவது முகம் மலர்ந்து அவர்களின் பசிப்போக்கலே உறுதுணையாக அமைகின்றது. இந்த விருந்தோம்பலை மேற்கொள்பவர்கள் எவர் என்று பார்த்தோம் என்றால் நாட்டினுடைய செல்வ வளமிக்க அரசன் மட்டும மட்டுமல்லாமல் அவனுடைய குடிமக்களான குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்ற திணைக்குடி மக்களும் இதில் அடங்குகின்றனர். அரசனுடைய அரண்மனை வாயிலை அடைந்தால் எப்படி பொன்னும் பொருளும் போன்ற விலை மதிப்பற்ற உணவுப் பொருட்கள் வழங்கப்படுகின்றதோ அதை போல திணைக்குடி மக்களினுடைய வீடுகளுக்கு சென்றால் அவர்கள் அன்றாடம் உண்டு கழிக்கின்ற உணவினை முகமலர்ந்து கொடுத்து அம்மக்களினுடைய பசியை போற்றுகின்ற பெருமையை இவ்விலக்கியங்கள் நமக்கு அவர்களினுடைய வாழ்வியல் வரலாறுகளாக நமக்கு பதிவு செய்கின்றன. தொல்காப்பியத்தில் விருந்தோம்பல். தொல்காப்பியர் தனது இலக்கண நூலான தொன்மையும் முதன்மையும் வாய்ந்த தொல்காப்பியத்தில் பெண்களினுடைய ஒரு கடமையாகவே விருந்தோம்பலை எடுத்துரைக்கின்றார். அதனை விருந்து புறந்தருதலும் சுற்றம் ஓம்பலும் பிறவும் அன்ன கிழவோன் மாண்புகள், அதாவது விருந்தோம்பல் என்பது மாண்புகளில் தலை சிறந்த பண்புகளில் ஒன்றாக இடம்பெறுகின்றது. இதனை போன்று பொருநராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படையில் விருந்தோம்பலினுடைய நிலைப்பாடுகள் இப்பகுதியில் விளக்கப்பட்டுள்ளது. முதலில் பொருநராற்றுப்படையில் விருந்தோம்பல். பொருநராற்றுப்படையில் அரசன் தன்னை நாடி வந்த பொருநர்களை எப்படி ஆற்றுப்படுத்துகின்றான் என்ற கருத்து தெளிவுபடுத்தப்படுகின்றது. தான் விரும்பி பாடத் தொடங்கும் முன்பே, அதாவது பாணர்கள் அரசனை நோக்கி நாடி செல்வது பொருளினுடைய தேவைக்காக. தங்களினுடைய வறுமை நிலையில் அந்த அரசனை புகழ்ந்து பாடினால் எங்களுக்கு பொருளை தருவான், அவனை பாடி அவன் அந்த பெறக்கூடிய செல்வத்தின் காரணமாக தன்னையும் தன்னை சார்ந்த கூட்டத்தாரையும் தன்னுடைய சுற்றத்தையும் பாதுகாத்து கொள்ளலாம் வறுமையிலிருந்து என்பதனுடைய காரணமாகவே இவர்கள் அரசனை நாடி செல்லுகின்றனர். இங்கு அந்த அரசனை கரிகால் பெருவளத்தானை தான் விரும்பி பாடுவதற்கு அவர்களுடைய வாயை திறக்கும் முன்னமே இவர்களினுடைய நிலையை அறிந்து அவர்களுடைய வழிப்பயண களைப்பை அறிந்து இவர்களை ஆற்றுப்படுத்துகின்றான் மன்னன். அவர்களுக்கு பருகுவதற்கு நல்ல நீரும் விருந்து விருந்து உணவுகளும் கொடுக்கப்பட்டு இவர்கள் துயில் கொள்ள செய்யப்படுகின்றார்கள். அதாவது எப்படி இவர்களுடைய தோற்றம் இருக்கின்றது என்று பார்த்தோமேயானால், கந்தல் ஆடை, இவர்கள் நடந்து வந்ததனுடைய காரண காரணமாக உடல் முழுவதும் வியர்வையினுடைய நாற்றம் இருந்த போதிலும் நாட்டினுடைய அரசனாக இருந்தும் இவர்களை ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை அரவணைப்பது போல அரவணைத்து கொள்ளுகின்ற சூழல். அவன் அரவணைத்து அவர்களை தன்னுடைய அருகிலேயே அமரச் செய்து கந்தலாடை அணிந்திருந்தவர்கள் என்றும் பாராமல் அவர்களினுடைய துயரத்தை போக்கக்கூடிய மனமுவந்த, அதாவது எளிமையான கருணை மிக்க பார்வையை கொண்டவனாக அரசன் திகழுகின்றான். வந்தவர்களினுடைய வழிநடை பயண களைப்பு போக வேண்டும் என்று அவர்கள் கூறும் முன்னவே அவர்களை தங்க வைத்து அவர்களுக்கு உண்ணுவதற்கு உணவும் பருகுவதற்கு நீரும் கள்ளும் வழங்கப்படுகின்றது. அவர்கள் அந்த அரண்மனையினுடைய அந்த நடந்து வந்த வழிநடை பயணத்தாலோ என்னமோ தெரியவில்லை, அவர்கள் அப்படியே துயில் கொள்ளக்கூடிய நிலையானது ஏற்படுகின்றது. துயில் கொண்டு அவர்கள் அடுத்த நாள் காலை அந்த உறக்கம் விழித்து பார்க்கும் பொழுது தாம் முன்னம் முந்தைய நாள் தாங்கள் எப்படி இருந்தோம் என்பதை சிந்தித்து பார்க்கக்கூடிய நிலையானது இங்கு ஏற்படக்கூடிய நிலையானது இங்கு உருவாக்கப்பட்டுள்ளது. கரிகால் வளவனை காண்பதற்கு முன்பே மாலை காலத்தில் என்னிடம் வந்து சேர்ந்தவர்களோ, அதாவது இந்த மன்னனை நாங்கள் காணாமல் போயிருந்தால் இந்த நிலை எங்களுக்கு கிடைத்திருக்குமோ என்று எண்ணும் அளவிற்கு பசிய, அதாவது சின்ன ரொம்ப முதிர்ந்த ஆடுகள் அல்லாமல் ரொம்ப முற்றிய ஆடுகள் அல்லாமல் இளமையான செம்மறி ஆட்டினுடைய பசிய துண்டங்களை, எலும்புகள் அல்லாத துண்டங்களை நன்கு சமைத்து, அதாவது அந்த எப்போயுமே இந்த இறைச்சி உணவுகள் வந்து நன்கு சமைத்திருந்தால்தான் உண்ணுவதற்கு எளிமையாக அமையும். அதே போல அந்த உண்ணுவதற்கு எளிமையான பசிய துண்டங்களை இவர்களுக்கு உணவாக கொடுத்து தின்னுங்கள் தின்னுங்கள், அதாவது அந்த உணவை போதும் என்று சொல்லும் அளவிற்கு உண்ணு உண்ணுவதற்காக இவர்களுக்கு வந்து வழங்கப்படுகின்றது. இது மட்டுமல்ல, இன்னும் பல்வேறு சுவையுடைய உணவுகள் அவனே பரு அருகிலிருந்து இவர்களுக்கு விருந்தோம்பி கொடுக்கக்கூடிய நிலையானது காணப்படுகின்றது. அப்படி இவர்கள் பல நாட்கள் அங்கு தங்கி அந்த உணவுகளை உண்ட பிறகும் கூட இவர்கள் தங்களுடைய நாட்டுக்கு திரும்பி செல்ல வேண்டும் என்று தங்களுடைய எண்ணப்போக்கை அவனிடம் தெரிவிக்கும் பொழுது, நீர் விரைவில் எம் கூட்டத்தை விட்டு போகின்றீரோ என்று வெகுண்டு அவன் எழுந்து கூறுகின்றானாம். நம்மளுடைய நாட்டிலெல்லாம் விருந்தோம்பல் என்பது நாம் விருந்து மருந்து மூன்று நாள் என்று கூறுவது உண்டு. அந்த விருந்தினுடைய நிலை கடந்து விட்டது என்றால் நாம் இருந்து அந்த இட அவ்விடத்தை விட்டு விரைவாக கிளம்பி செல்ல வேண்டுமான எண்ணங்கள் தான் நமக்கு தோன்றும். ஆனால் இங்கு நெடிய நாட்கள் கழிந்த பிறகு கூட அம்மன்னன் என்ன கூறுகின்றான் என்றால், நீர் விரைவாக உம்மிடத்திற்கு செல்ல வேண்டுமா அப்படின்னு சொல்லி வெகுண்டு ஒரு கோபமான ஒரு அன்பொழுக மனநிலையோடு அவன் சொல்லக்கூடிய நிலையானது அங்கு வெளிப்படுகின்றது. அவன் அந்த மக்கள் விரும்பி கேட்கும் முன்னமே உடுக்கை கண் போன்ற அடியை உடைய கன்றுகளையும் பிடிகளையும் களிற்று யானைகளையும் நீவிர் விரும்பிய ஆடை அணிகலன்களையும் கொள்வீராக. அதாவது எங்களுக்கு எது வேண்டும் என்று அவர்கள் உரைக்கவில்லை. அது உரைக்கும் முன்னமே அவர்களினுடைய தேவை கருதி எவையெல்லாம் எவற்றையெல்லாம் தங்களுடைய அரண்மனையில் இருந்து அவர்களுக்கு வழங்க முடியுமோ அதையெல்லாம் அவர்களுக்கு வழங்கி அவன் அவர்களை ஆற்றுப்படுத்துகின்றான். இதனை கேளிர் போல கேள்கொழல் வேண்டி வேளாண்மை வாயில் வேட்ப கூறி இன்மை தீர வந்தனன் என்னும் எழுபத்தி நான்கு முதல் நூற்றி இருபத்தி ஒன்பதாவது வரி வரை வரையிலும் நம்மளுடைய பெரு பொருநராற்றுப்படையினுடைய வரிகள் நமக்கு சான்று பகர்கின்றது. இதனையே புறநானூறும் விலங்கு மணி கொடும் பூண் ஆ ஐ நின் நாட்டு இளம்பிடி ஒரு சூல் பத்து ஈனுமோ என்னும் புறநானூற்றினுடைய நூற்றி முப்பதாவது பாடலும் புறநானூற்றினுடைய இருநூறாவது பாடலினுடைய வரிகளும் நமக்கு சான்று பகர்கின்றது. பண்டைய காலகட்டங்களில் புரவலர்களாகிய தமிழ்வேந்தர்கள் இரவலர்களினுடைய கலைகளை மட்டுமல்லாமல் அவர்களுக்கு விருந்தோம்பி இருந்த சிறப்பினையும் நமக்கு அறிந்து கொள்ள முடிகின்றது. சிறுபாணாற்றுப்படையில் விருந்தோம்பலினுடைய சிறப்பு வேந்தர்களினுடைய புரவலர்களாக நிகழ்ந்தது போலவே மன்னனும் மக்களும் விருந்தோம்பக்கூடிய மாண்புடைமை கொண்டு வாழ்ந்ததை நாம் அறிந்து கொள்ள முடிகின்றது. முல்லை நிலத்தை சார்ந்த வேலூர் என்னும் பகுதியை நீங்கள் அடைந்தீர்களேயானால், அதாவது இங்கு ஆட்சிப்படுத்தக்கூடியவர்கள் யாரென்று பார்க்கும் பொழுது ஒரு பாணன் பரிசில் பெற்று வரும் பொழுது எதிர்வருகின்ற பாணனை பார்த்து கூறுகின்ற வாக்காக அமைகின்றது. வேலூரை நீங்கள் அடைந்தீர்களேயானால் இயற்கை எளிமிகு எழில்மிகு காட்சிகளை கடந்து அந்த பகுதியில் வாழுகின்ற எயினர் குலத்தில் பிறந்த மகளிர் சமைத்த இனிய புளிங்கறி இட்ட சோற்றினை உங்களுக்கு உணவாக கொடுப்பர். எதனுடன் என்றால் ஆமானினுடைய சூட்டிறைச்சியுடன் உம்முடைய பசி தணியுமாறு. ஏதோ நீங்க போனீங்க அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு தருவது இல்லை, உங்களுடைய பசியினுடைய நிலை அடங்குமாறு உங்களுக்கு உணவை விருந்தோம்பலை முல்லை நில மக்கள் மேற்கொள்வர். மருத நில மக்களை நாடி சென்றீர்களேயானால், ஆமூரை அடைந்தீர்களேயானால் காஞ்சி மரங்களை கடந்து நல்லியக்கோடனுடைய நகரை அடையும் பொழுது உழவனினுடைய தங்கைகள் அவங்களுடைய பிடியினுடைய கையை ஒத்த தலைச்சடையை கொண்டவர்கள் சிறிய முதுகினையும் தொடை தொடி அணிந்த கையினையும் உடைய மகள் தன் மக்களால் நும்மை முறையாக தடுத்து அமலை வெண்சோற்றினை நண்டினது கலவையோடு உமக்கு உணவாக விருந்தோம்பலாக உங்களுக்கு தருவார்கள். நம்மை போன்ற பாணர் குடிகளை கடந்து நல்லியக்கோடனை அடைந்தால் நீ புகழ்மிக்க மொழிகளை கூறும் முன்னமே நல்லியற்கோடன் மூங்கிலினுடைய உட்பட்டையை உரித்தால் போல ஒத்த தூய ஆடையை உடுக்கச் செய்வான். அது மட்டுமல்ல, பாம்பினுடைய நஞ்சேறிய மயங்கினால் எப்படி ஒரு கள்ளை அந்த நிலை ஏற்படுமோ அதை போல அவன் அவனுடைய அரண்மனையில் கொடுக்கப்படக்கூடிய கள்ளினுடைய சுவை அந்த மயக்கத்தை ஏற்படுத்துவதாக அமையும். அது மட்டுமல்லாமல் சிறந்த வீமனின் வீமன் அருளிய அந்த உணவினுடைய சுவை எப்படி அமையுமோ அதை ஒத்த உணவு சுமை அமைந்ததாக இருக்கப்படக்கூடிய உணவினை உங்களுக்கு உணவாக கொடுப்பர். நீ சில மொழியா வளவை ஆனா விருப்பிற் தானின் ஊற்றி எனும் சிறுபாணாற்றுப்படையின் இருநூற்றி முப்பத்தி ஐந்தாவது முதல் இருநூற்றி நாற்பத்தி ஐந்தாவது வரிகள் வரையுமான வரிகள் அவர்களினுடைய விருந்தோம்பலை நமக்கு எடுத்து எடுத்துரைக்கின்றது. அகநானூற்றினுடைய வரிகளும் புறநானூற்றுடைய வரிகளும் அந்த சான்றுகளை நமக்கு எடுத்துரைக்கின்றன. பகைவரை தத்தம் நிலத்தை கைவிட்டு போகச் செய்த வலிமை கொண்ட வீரன் தன்னுடைய நாட்டை தேடி வருகின்ற புகழுடைய பாணர்களை அணுகும் பொழுது எப்படிப்பட்ட விருந்தோம்பலை மேற்கொள்கின்றான் என்பது அவனுடைய மாண்புடைமையை நமக்கு பறைசாற்றுகின்றது. பெரும்பாணாற்றுப்படையில் விருந்தோம்பல். பெரும்பாணாற்றுப்படையில் குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் நிலத்து மக்களின் விருந்தோம்பல் சான்று பகரப்படுகின்றது. தொண்டைமான் இளந்திரையனின் சிறப்பும் அவனது நாட்டு மக்களினுடைய குணமாண்பும் நாம் அறிந்து கொள்ள முடிகின்றது. எயிற்றியரது குடிசையினுடைய முற்றத்தை நாம் அடைந்தோமேயானால் விழா மரத்தினுடைய நிழல், அதனுடைய தோய்ந்த தாள்கள், பார்வை மான்கள் கட்டப்பட்டு இருக்கக்கூடிய அந்த முற்றம், இதனை கடை கடந்து அந்த எயிற்றியர்கள் அவருடைய உரலில், அதாவது அந்த கல்லுரலில் வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, புல்லரிசியை பெய்து குறிய வைரமேறிய உலக்கையால் அதனை குற்றி எடுத்து கிணற்றில் அமைந்த சில்லூற்றை தோண்டி உவரி நீரை எடுத்து அதை சமைத்து அந்த பானைகளில் அந்த உலையை மூடி வைத்த சோறு சமைத்து அதனை நமக்கு பகிர்கின்றனர். அதாவது புல்லரிசி சோற்றை எதனுடன் நமக்கு பகிர்கின்றனர் என்று பார்த்தோமேயானால் கருவாட்டோடு சேர்த்து என்ன செய்கின்றனராம், நமக்கு பரிமாறக்கூடிய நிலையானது அங்கு காணப்படுகின்றது. எயிற்றியரினுடைய குடும்ப சூழல் வ வளமையோடு இல்லாத ஒரு சூழலும், அவர்களிடம் அந்த சூழலை பார்க்கும் பொழுதே நாம் அறிந்து கொள்ள முடிகின்றது அவர்கள் பெரும் வசதி வாய்ப்பு உடையவர்கள் அல்ல. ஆயினும் கூட எளிமையான சூழலில் இருக்கும் பொழுதும் அவர்கள் என்ன செய்கின்றார்கள் என்று பார்க்கும் பொழுது அவர்கள் அதிகப்படியான உணவை, அதாவது அவர்கள் என்ன உணவை உட்கொள்கின்றார்களோ அந்த உணவை அவர்கள் பிறருக்கு வழங்கக்கூடிய நிலையானது இங்கு காணப்படுகின்றது. முல்லை நிலையில இடையர் மகளை தா அடைந்தோமே என்றால் அவள் தான் விற்ற நெய்யை விற்று பெற்ற பொருளுக்கு கட்டி பசும்பொன்னை பெற்றுக்கொள்ளலாம். அதனையெல்லாம் பெற்றுக்கொள்ளாமல் அவள் யாது செய்கின்றாள் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, தன்னை நாடி வரக்கூடியவர்களுக்கு பால் சோற்றை கொடுக்கக்கூடிய நிலை வந்து என்ன செய்கின்றது, காணப்படுகின்றது. அவள் கொடுக்கக்கூடிய அந்த சோறு பால் சோறாகவும் அதனுடன் கொடுக்கக்கூடிய அந்த உணவாகவும் என்ன செய்கின்றாள் என்றால், அந்த குடியிருப்பை அடையும் பொழுது நண்டினுடைய பார்ப்பை ஒத்த பசிய திணையால் ஆகிய சோற்றை அவர்கள் விருந்தோம்பலாக மேற்கொள்கின்றனர். இதனை பெரும்பாணாற்றுப்படையினுடைய நூற்றி அறுபத்தி ஆறாவது வரிகள் நமக்கு சான்று பகர்கின்றது. முல்லை நிலத்து உழுது உண்பாரது ஊர்களை நாம் அடைந்தோமே என்றால் அங்கு வைக்கோல் வேயப்பட்டு விளங்கக்கூடிய கூரையை உடைய அழகான வீடுகளை காணலாம். நெடும் கொத்தை உடைய பூளை பூக்கள் வரகினது சிறிய பருக்கையினுடைய சோற்றை வேங்கை பூவை ஒத்த அவரை விதையினுடைய பருப்பை போட்டு துளாவிய இனிய சுவையுடைய உணவை நாம் பெற்றுக்கொள்ளலாம். உழவர்கள் தம்பால் வந்த விருந்தினர்களை சிறப்பாக ஓம்ப வேண்டும் என்று மனைக்கண் வாழக்கூடிய கோழியை சமைப்பார்களாம். அவர்களிடம் அப்பாணர்களை பெரிதும் ஆர்வத்தோடு அழைத்து விருந்தோம்பலை மேற்கொள்ளக்கூடிய வழக்கமானது இங்கு காணப்படுகின்றது. மழை மேகங்கள் விளையாடும் மூங்கில் மரங்களை செறிந்துள்ள மலையில் ஆழியால் தாக்குண்ட யானை திரள்கள் கலங்கி கதறுவதை போன்று கருப்பம் சாற்றை காய்ச்சக்கூடிய புகையானது கொட்டில்கள் நிறைந்த ஆலைகள் முழுவதும் ஆரவாரிக்கும். அப்பகுதியை நாம் அடைந்தோமே என்றால் அப்பகுதியில் கருப்பம் சாற்றை நமக்கு உணவாக கொடுப்பர். வலைஞர் குடியை அடைந்தோமே என்றால் குற்றால கொளியல் அரிசியை நல்ல களியாக துழாவி அட்ட கூளை மலர்ந்து வாயை உடைய தட்டு பிழாவில் இட்டு உலரும்படி ஆற்றிய பாம்பு கிடக்கும் புற்றின் கண் கிடக்கும் பழஞ்சோற்றை போன்று பொலிவு பெற்ற புறத்தை உடைய நல்ல நெல் முளையை இடித்து அதனை கலந்து இனிமை பெறும்படியாக இரண்டு பகலும் இரண்டு இரவும் கழித்து வலிய வாயினை உடைய ஜாடியின் கண்ணை இட்டு வெந்நீரில் வேக வைத்து நெய்யெறியாலே வடிகட்டி விரலாலே அழைத்து பிழியப்பட்ட நிறைய கல்லை பச்சை மீன் சூட்டோடு நமக்கு உண்ணுவதற்காக கொடுப்பர். அந்தணர் உறைகின்ற இல்லங்களை நாம் அடைந்தோமே என்றால் அவர்கள் சிறப்பான தயிர் சோற்றையும் அதற்கு துணையாக கருவேப்பிலையும் கலந்த மிளகு பொடியும் மோரின் கண் எடுக்கப்பட்ட வெண்ணெயில் வெந்த மிளகு பொடியும் அவர்கள் கொடுப்பர். அது மட்டுமல்லாமல் மாதுளங்காய் பொரியலையும் பசிய கொத்துக்களை உடைய மாமரத்து நிறைய வடுமாவினையும் அவர்கள் உணவிற்கு ஊறுகாய் போட்டு அதனையும் உணவாக கொடுப்பர். இப்படிப்பட்ட பழந்தமிழர்களின் அரிய பண்பு நலன்களுள் ஒன்றாக விருந்தோம்பல் இடம்பெறுகின்றது. இவ்வாய்வு கட்டுரை விருந்தோம்பல்களினுடைய மாண்பு பண்டைய காலத்தில் எப்படி இருந்தது என்பதையும் இன்றைய நாள் வரையில் நாம் விருந்தோம்பல் என்பது நம்மிடையே குறைந்து வரக்கூடிய பழக்க வழக்கங்களில் ஒன்றாக இருந்து வருகிறது என்பதையும் அந்த பழக்க வழக்கம் நம்முடைய பண்பாட்டையும் நமது வாழ்வியல் முறையையும் அடையாளப்படுத்துகின்றது என்பதையும் அதை எடுத்துரைப்பதற்காகவும் அடுத்த தலைமுறைகளுக்கு இதனை கொண்டு போய் சேர்ப்பதற்காகவும் எடுத்துரைப்பதாக இவ்வாய்வு கட்டுரையினுடைய நோக்கமானது அமைகின்றது என்று கூறி வாய்ப்பளித்த அனைத்து நல் நெஞ்சங்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.